விடு, லூஸாக விடு.
ம். கை கீழே போட்டுக்கோ. என்ன பேர் சொன்ன உன் பேர்?
ஆமாம்.
குமார் ஆனந்தியா? நீ இப்போ அதுக்கு அது கூட தான் வாழணும்னு ஆசைப்படுறியா?
ஆள்
உட்கார சொல்லு. இப்போ உன் ஞாபகம் இருக்குது அந்த பொண்ணுக்கு?
அதான் தெரியலையே, ஃபோன் கூட பண்ணல நான்.
அந்த பொண்ணு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே அந்த பொண்ணுக்கு உள்ளுக்கு வ மருந்து வசிய மருந்து கொடுத்து வச்சுக்கிறாங்க, எதிரும் புதிரமாக்குறதுக்கு.
ம்.
அந்த பொண்ணை நீ கட்டினா கூட உனக்கு நிம்மதி இருக்காது.
அதான் இப்போ கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம வேறு எதனா பார்த்துன்னு போயிடலான்றேன்.
வேற இடம் பார்த்துக்கோ, அதுதான் நல்லது.
ம்.
திரும்ப இன்னொன்று விஷயம் இன்னொன்று நடக்கும். இப்போ நீ அந்த பொண்ணை தேடின்னு போனால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்.
நம்ம கொடுத்ததெல்லாம் பொருள்லாம் இருக்குது, நகை நட்டுலாம்.
அதை தான் சொல்கிறேன், நீ தேடின்னு போனாலே சண்டை தான் வரும்.
அது வாங்கணுன்னா
அதுக்கிட்ட பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லையா, அப்புறம் எப்படி வாங்குவ? அதுக்கிட்ட தான் உன் நினப்பே இல்லாத அளவுக்கு பண்ணுறாங்களே.
சரி, இல்லை அவங்க அப்பானே போய் பேசிடுவோம். அவங்க அப்பான்னு தான் பேசுவாங்க மச்சான்லாம்.
ம் ம்
சொல்லி கேட்க வச்சு இதுமாரி எங்கள் பைசா பொருளெல்லாம் இருக்குது, அதனால தான் கொடுக்குறேன் மாதிரி.
ம் ம் சரி, அது வேணா நீ கேட்டுப்பாரு. ஆனால் அந்த பொண்ணு வேண்டாம், அது சரிப்பட்டு வராது. புதுசாக ஒரு வண்டி எடுக்கிறேன், அந்த வண்டி எவ்வளோ நாள் ஓட்டுவேன்?
நல்லா இருக்கிற வரையும் தான்
நல்லா இருக்கிற ஓட்டுவியா? அதே வண்டி நீ செகண்ட் ஹேண்டில் போய் எடுக்க முடியுமா?
அப்படின்ட்டு.
எடுக்க முடியாதுல்ல. செகண்ட் ஹேண்டில் எடுத்து ஓட்டுவியா?
ஆ, புரியுது புரியுது.
ஏன் எதுக்கு சொல்கிறேன்னு புரியுதா? அதனால் அந்த வேண்டாம், அந்த வழி வேணாம்.
இன்னொரு வழி உனக்கு அமையும். அரச மரமும் வேப்ப மரமும் வேர்லேருந்து ஒன்றா இருக்குதா அப்படின்னு பாரு. எந்த கோயிலில் இருக்குதுன்னு பாரு.
என்ன
கல்யாண முகூர்த்த நாள் வருது இல்லை, அந்த முகூர்த்த நாள் அன்னைக்கு காலையில் எழுந்து சூரியன் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி, சூரியன் வரதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சு போய் குளிச்சுட்டு பதினோரு முறை அந்த மரத்தை சுற்றி வா. சுற்றி வந்து பதினோராவது சுற்றி சுற்றி வரும்போது ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து அந்த மரத்துக்கு கட்டி விட்டு வா.
அரச மரமும் வேப்ப மரமும்.
வேப்ப மரமும் வேர்லேருந்து ஒன்றா இருக்கணும்.
ஆ.
அந்த கோயிலுக்கு போய் தலை பதினோரு முறை தலைக்கு தண்ணி ஊற்றிக்கின்னு பதினோரு முறை சுற்றி வந்து உன் கையால் ஒரு தாலி கயிறு எடுத்து கட்டிட்டு வா. எண்ணி மூணே மாதத்தில் நீ எதிர்பார்க்குற வரன் வந்து உனக்கு அமையும்.
ம்.
புரியுதா? இப்போ நீ தேடி போகிற வரன் வேண்டாம்.
இதுதான்.
சுத்தமாக நிம்மதி இருக்காது உனக்கு. நாய் படாத பாடு, பேய் படாத பாடு.
ம்.
இதுலேருந்து நீ ஒதுங்கி வர்றது நல்லது.
அதான் ஒதுங்கிறது தான் முடிவு பண்ணுறேன். ஒன்று கிடைக்குமா கிடைக்காதா?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதுக்கு அதை தான் இப்போ நான் உன்னோட வெளிப்பட சொன்னேன் இல்லையா?
ம்.
செகண்ட் ஹேண்டில் போய்ட்டு ஒரு வண்டி எடுத்து ஓட்டுவியா? எவ்வளோ நாள் ஓட்டுவ? அது பர்மனெண்ட் ஆகுமா உனக்கு?
கரெக்டு தான்.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது? அதோடைய வழியே வேறு மாதிரி போகுது.
வேறு ஒருத்தனை பார்த்துருச்சு அவ்வளோதான்.
அதோட வழியே வேறு மாதிரி போகுது.
ம்.
அதனால் அது வேண்டாம். அந்த வாழ்க்கை உனக்கு திருப்தி கொடுக்காது.
அதான் இப்போ நம்ம
ஆரம்பத்தில் நீ கல்யாணம் பண்ணின்னு சந்தோஷமாக போனாலும் பின்னாடி இதனால் பிரச்சனைகள்லாம் வரும்.
ம்.
நிம்மதியாக இருக்க முடியாது. ஒரு வருஷம்தான் எனக்கு தெரிஞ்சு.
ம். ம்.
வராத வருஷம்லாம் பிரிஞ்சிடுவீங்க. அதுக்கு எதுக்கு நீங்கள் சேரணும்? அதுக்கு உனக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு போகலாம்.
கண்டிப்பாக. அதான் இப்போ இந்த பொருளெல்லாம் கேட்டு வாங்கிடணும்.
அது நீ தாராளமாக கேளு. கேஸ் கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது.
அதான் சொல்கிறேன், நம்மளாம் ப்ரூஃப் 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 எல்லாமே இருக்குது.
நீ அதை விட நீ தாராளமாக போய் கேளு. ஆனால் கேட்டாலும் சண்டைங்க வரும், பிரச்சனைங்க வரும். ரெடியாகிறாங்க அங்கே பிரச்சனை பண்ணுறதுக்கு ஆளுங்கெல்லாம்.
ம்.
அதெல்லாம் நீ ஃபேஸ் பண்ணுன்னா கேளு. உன்னால் முடியும்னா நீ ஃபேஸ் பண்ணு.
ஃபேஸ் பண் ஃபேஸ் பண்ண தான் பண்ணலாம். அதெல்லாம்
போகிறதுக்கு முன்னாடி காளி கோயில் எதனா இருந்ததுன்னா அந்த கோயிலில் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து எழுது. யார் யாரெல்லாம் பிரச்சனைக்கு வராங்கன்னு பார்த்து அவங்க பேரெல்லாம் எழுது.
ம். பிரச்சனைக்கு அவங்க அவங்க சைட்லேருந்து யாருமே வர மாட்டாங்க.
இருக்கிறாங்கப்பா, பிரச்சனைக்கு ஆளுங்க இருக்கிறாங்க. நீ போய் கேளு. நீ கொடுத்த பொருளெல்லாம் போய் கேளு. பிரச்சனைக்கு யார் யாரெல்லாம் வராங்கன்னு மட்டும் பாரு.
ம்.
அந்த பிரச்சனை எவ்வளோ பெருசு வெடிக்குதுன்னு மட்டும் பாரு. ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து யார் யாரெல்லாம் உனக்கு இல்லை உனக்கு அந்த பொருளுங்க வந்தால் போதும்னு நினைக்கிறேன்னா அந்த பொண்ணு பேரை மட்டும் எழுதி காளியம்மாட்ட வேண்டி அவங்க கையில் இருக்கிற சூளத்தில் குத்திட்டு அதுக்கப்புறமா போய் உன் பிரச்சனையை ஆரம்பி. அங்கே ஏஞ்சி நின்று சாமி கும்பிடு.
உட்காந்து நின்று.
அங்கே ஏந்து நின்று சாமியை பார்த்து கும்பிடுன்றேன். வேண்டு.